இதோ இந்த பாக்ஸ்ல வந்து மொபைல் பார்சல் கிடையாது. நேத்து ரம்ஜான்ல, அதாவது பெருநாள் சொல்லுவாங்க. நம்ம வீடியோ பாக்குறவங்க உங்க உங்க டிஸ்ட்ரிக்ட்ல ரம்ஜான் பண்டிகை எந்த என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு ஃபாலோவர்ஸ், நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தங்க நம்ம நேற்று ரம்ஜானால நமக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மாதிரி ஒரு அல்வா, இது பேர்ல என்ன தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கு பாரு, ஒரு ஸ்வீட்டு. அப்புறம் இது ஓப்பன், நான் தான் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு. இதோட இது பேர், இதோட பேர் என்ன தெரியல. அதுக்கு இன்னொரு பாக்ஸ்ல இது கொடுத்துருக்காங்க அல்வா. அதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்கு பாருங்க, இது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு மாதிரி அந்த ஒரு பொடி, இது என்ன பொடின்னு தெரியல. ஆஹ் நம்ம ஃபாலோவர்ஸ், நாங்க இப்போ வீடியோல காட்டுனது இதோட நேம் தெரியும், நேமையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்ப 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 thanks. யாருமே இப்படி பண்ணது கிடையாது. ஆஹ் எங்க வீடியோல பார்த்து எங்களை மதிச்சு நீங்க இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணிருக்கேன். ரொம்ப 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 thanks. அப்புறம் முக்கியமா இதோட பேர் என்ன அதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க காய்ஸ்.